ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ண போகிறாங்க. விரைவில் கர்ப்பமடைய எத்தனை முறை இணையணும், அதாவது ஓவுலேஷன் நாட்களில் எத்தனை முறை இணையணுன்றது ரொம்ப சிம்பிளாக சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஒரு குழப்பம் இருக்கும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ஓவுலேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அண்டு அந்த ஓவுலேஷன் எப்போ எக் எப்போ ரிலீஸ் ஆகும் தெரிஞ்சிருக்கணும், ஓவுலேஷன் சிம்டம்ஸ் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும் தான் ஒரு பொண்ணு வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும் இல்லைங்களா? ஒரு சில பேருக்கு இது எதுவும் தெரியாமல் கல்யாணம் ஆன 1.5 மாதத்துலேயே கூட 2 மாதத்துலேயே கூட ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. அது அவங்களுடைய உடல் கண்டிஷனை பொறுத்து. ஆனால் ஒரு சில பேர் 1 இயர் ஆயிருக்கும், 2 இயர் ஆயிருக்கும். அந்த குழந்தையால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, திட்டு, எங்கே போனாலும் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குன்னா நிறைய பிரச்சனை வந்தப்பறம் கூட தங்காமல் இருக்கும். ஸோ ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நிச்சயமாக அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அதாவது என்ன விஷயம் இதில் ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால், ஓவுலேஷன்னா என்ன, விரைவில் கழிவு முடியாத ஓவுலேஷன் நாட்களில் எத்தனை முறை ஒன்றா இணையணும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஓவுலேஷன் என்ன தெரிஞ்சுக்கலாங்களா? ஓவுலேஷன் அப்படின்றது வந்து நல்லா முதிர்ச்சி அடைந்த ஒரு முட்டை வந்து கருப்பையில் இருந்து வெளியிடப்படும் ஒரு இயற்கையான நிலை. ஒரு பெண்ணு ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்றப்போ, ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ அந்த ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகணும், பேபி வயிற்றுக்குள்ளே வளரணும் அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களுக்கு ஓவுலேஷன் டேட் தெரிஞ்சு வச்சுருக்கணும், புரிஞ்சு வச்சுருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த கருப்பை சார்ந்த எல்லா இப்போது ஓவுலேஷன் அப்படின்றது வந்து எக்கு எப்போ ரிலீஸ் ஆகும்னா மாதவிடாய் சுழற்சிக்கு பிறகு 11 முதல் 21 நாட்களுக்கு இடையில நடக்குது இந்த ஓவுலேஷன். இந்த கருமுட்டை தான் விந்தணுக்களோடு இணைஞ்சு கரு உருவாக்கி குழந்தைய உருவாக்குது. இந்த கருமுட்டைகள் ஃபிலோபியன் டியூப் வழியாக போகுது. மாதவிடாய் சுழற்சி பொதுவாக 20 நாள், 28 நாள், ஒரு சில பேருக்கு 28, ஒரு சில பேர் 30 நாள், ஒரு சில பேர் 35 நாள்லாம் இருக்கும். இந்த நிலையில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவளது மாதவிடாய் தேதிக்கு 13 28 இருந்தால் 28 பாதி டிவைட் பண்ணும். இப்போ என்னன்னா 14 இல்லையா, 13, 14, 15, 16 இதுதான் உங்களுக்கு ஓவுலேஷன் டேட்டு. உங்களுக்கு 28 நாளுக்கு ஒரு டைம் வந்து பீரியட் ஆகுதுன்னா அது 30 நாள் எந்த நம்பராக இருந்தாலும் டிவைடாக ரெண்டாக வகுத்து முன்னாடி 2 நாள் பின்னாடி 2 நாள் வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? மாதவிடாய் சுழற்சிக்கு பிறகு சரி எனக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கிறதே தெரியலன்றவங்க பிறப்புறுப்புகள் வந்து வெள்ளைப்படுத்தல் அதிகமாக இருக்கும், உடம்பு டெம்பரேச்சர் கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கும், கை கால்கள் மார்பகம் ரொம்ப வீக்கமாக இருக்கும், மார்பகம் ரொம்ப லேசாக இருக்கும், லேசாக அங்கங்கே உடம்புல புள்ளிகள்லாம் வந்திருக்கும். இதை வச்சுக்கூட நம்மளுக்கு ஓவுலேஷன்றதை கண்டுபிடிச்சலாம். ஒரு சில பேருக்கு ஏன் வந்து ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்க மாட்டேங்குதுன்றப்போ அவங்களுக்கு பிசிஓஎஸ் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து தைராய்டு இருக்கலாம், அதிக எடை இருக்கலாம், அதிகப்படியான உடற்பயிற்சி செய்கிறவங்களா இருக்கலாம், கருப்பை வந்து பற்றாக்குறையாக இருக்கலாம், பிசிஓடி இருக்கலாம், எல்ஹெச் இருக்கலாம், எஃப்எஸ்ஹெச் இருக்கலாம். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதனால கூட உங்களுக்கு ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்காது, சரிங்களா? இது மாதிரி எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் ஓவுலேஷன் மட்டும்தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் ஓவுலேஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்றப்போ இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்த செய்யணும். அதாவது விரைவில் கர்ப்பமடைய எத்தனை நாள் என்ன என்னன்னா நான் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
அதாவது அந்த ஓவுலேஷன் டேட்டுக்கு டெய்லியும் இருக்கணும் கூட அவசியம் இல்லை. டெய்லியும் இருந்தீங்கன்னா கூட அந்த விந்தோட வீரியத்தன்மை வந்து குறையும். அதனால் நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு, இப்போ உங்களுக்கு வந்து 28 நாளைக்கு ஒரு டைம் பீரியட் ஆகுதுன்னா 28 டிவைட் பை 2ன்னு சொன்னேன்னா அப்போ 14 வருதா, நீங்கள் 13 இருங்க, 14 விட்டுருங்க, 15 இருங்க, 16 விட்டுருங்க. இதுமாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் கண்டினியூஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். இல்லைங்க எனக்கு ஓவுலேஷனே தெரிலன்றவங்க உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ், இப்போ உங்களுக்கு பீரியட் ஆக போகுதுன்னா பீரியட் ஆகிறதுக்கு 10 நாள் டேட் இருக்கும் இல்லையா, அது 10 நாளுக்கு முன்னாடி 15 நாளுக்கு முன்னாடி சென்டரில் உங்களுக்கு ஒரு வெள்ளைப்படுதலோ மார்பகம் மென்மையோலாம் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குதுன்னு அர்த்தம். அந்த டைமில் நீங்கள் வந்து ஒன்றா இருக்கணும். சரி, பெஸ்ட்டு பொசிஷனும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆணோட விந்தணுக்கள் பெண்ணோட கருப்பையை போய் அடையிற அளவு நெருக்கமான முறையில் இருக்கணும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பெண் கீழே ஆண் வந்து மேலே இல்லைங்களா? அந்த பொசிஷன் ரொம்ப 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 பெஸ்ட்டு. இன்னும் நீங்கள் ஏதாச்சும் பெட்டு சோபாலாம் இருக்குது அப்படின்றப்போ பெண்கள் வந்து இடுப்பளவு தான் வந்து அந்த சோபாவில் வந்து படுத்திருக்கணும். மீது வந்து கால் வந்து கீழே இருக்கணும். ஆண்கள் வந்து நின்ற நிலையில் இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா அந்த விந்தணுக்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீந்திக்கிட்டு பெண்ணோட கருப்பைக்குள்ளே போகும். இதெல்லாம் தப்பு, பேசுறது தப்பு அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. உங்களுக்கு எந்த பொசிஷன் கம்ஃபர்டபுளாக இருக்கோ, உங்களுக்கு எந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கோ, இந்த பொசிஷன் தான் நான் ப்ரெக்னன்சிக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகும், இந்த பொசிஷன் தான் நம்ம உள்ள ஒரு விந்தணுக்கள் கொஞ்சம் கூட வெளியே வரக்கூடாது, அந்த மாதிரி பொசிஷனில் நீங்கள் ஒன்றா இருங்க. சரிங்களா? விரைவில் கர்ப்பமடைய எந்த நாளில் இணையணுன்றதை ஷேர் பண்ணிட்டேன். இப்போ ஒரு சில பேருக்கு 45 நாளுக்கு ஒரு டைம் வந்து பீரியட் ஆகும், இர்ரெகுலர் பீரியடாக இருக்கும். நீங்கள் கேலண்டரில் போய் இன்றைக்கி இந்த மாதம் பீரியடை குறித்து வைக்கணும், அடுத்த மாதம் பீரியடை குறித்து வைக்கணும், அடுத்த மாதம் பீரியடை குறித்து வைக்கணும். அந்த 3 டேட்டையும் பார்க்கணும். 3 டேட்டை பார்க்குறப்போ ஒரு காமனான ஒரு விஷயம் இருந்திருக்கும். இப்போ இந்த மாதம் எனக்கு 15, அடுத்த மாதம் 16, அடுத்த மாதம் 17ன்றப்போ 15ன்ற ஒரு நம்பர் காமனாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்துலேயும் 15ன்ற ஒரு நம்பர் இருக்குது. அப்போ 15 தான் ஓவுலேஷன் டேட்டு. சரிங்களா? இது மாதிரி வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நீங்கள் குழப்பமே ஆகவே கூடாது. நிச்சயமாக நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆவீங்க. நீங்கள் வருத்தப்படவே படாதீங்களேன். கொஞ்சம் டிலே ஆகுது அவ்வளோதான். மற்றபடி வந்து உங்களுக்கு குழந்தை பிறக்காது, குழந்தை கிடைக்காது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. டாக்டர் சொன்ன டேட்டில் எனக்கு ஒன்றா இருக்கிறது ப்ரெஷராக இருக்குன்னா வேணாமே, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இருங்க, அவ்வளோதான். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. பெண்கள் எந்த அளவு சந்தோஷமாக கணவன் மனைவி உறவில் ஈடுபடுறீங்களோ நம்ம உடம்புல ஆக்சிடோசின்ற ஒரு ஹார்மோன்ஸ் இருந்து அது நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா அது ப்ரெக்னன்சி வந்து டிலே ஆகுங்க. அதனால் கருமுட்டைனா என்ன, கருமுட்டை எப்போ வெளியே வரும், எல்லாமே உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு வந்து மாதம் மாதம் கருமுட்டை வந்து வெளிப்படும். ஆனால் நிறைய கருமுட்டைகளை வெளிப்படாது, 1 2 தான் வெளிப்படும். அந்த கருமுட்டைகள் வெளிப்படுறப்போ அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கணுன்றப்போ அது சரியான நம்ம ஃபுட்டு சாப்பிடணும், தேடி தேடி சாப்பிடணும். பாதாமு, உலர் திராட்சையெல்லாம் சாப்பிடணும், செவ்வாழைப்பழம் சாப்பிடணும், சாதத்தை குறைச்சிக்கணும், கீரைகள் சாப்பிடணும், நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். இதெல்லாம் பண்ணாவே போதும். சிம்பிளான விஷயங்கள் பண்ணுங்கள். ஆயிலு, சிப்ஸு, நொறுக்கு தீனி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க. இது பண்ணாவே சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் வருத்தப்படவே படாதீங்க. நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்க. ஹெல்த்தியான குழந்தை ஒன்று உங்களுக்கு பிறக்க போது. சீக்கிரமாக நீங்கள் அம்மா ஆகிட்டீங்கன்ற குட் நியூஸ் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.